வண்ணமயில் ஏறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை காண தினம் ஓடி வருவேனோ. செந்தமிழை காக்கும் வேல் சேவல் கொடியானோ, எண்ணி எண்ணி பாடும் என்னை கந்தன் அறிவானோ. தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பள்ளங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன், வடிவேலனை நினைந்து. தோளிலே பால் காவடி சுமந்து ஓடினேன், மேடு பள்ளங்கள் கடந்து ஆடினேன், அவன் ஆலயம் நுழைந்து பாடினேன், வடிவேலனை நினைந்து. தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமி மலை ஆள்பவன் நீ, மாம்பழத்தில் கோபம் கொண்டு பழனி மலை ஆண்டவன் நீ, பொங்கும் கடல் ஓரமாக செந்தூரிலே வாழ்பவன் நீ, வள்ளி தெய்வ யானையுடன் திருத்தணிகை நாயகன் நீ. வண்ணமயில் ஏறும் என் தங்க வடிவேலோ, கந்தன் உன்னை பாட தினம் ஓடி வருவேனோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்கள் வரிசையில் நம்ம முடிந்தவரை ஒவ்வொரு சஷ்டி நன்னாளிலும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 47வது தலமாக மயிலம் தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இந்த தலத்தில் அருணகிரிநாதர் ஒரே ஒரு திருப்புகழ் தான் அருளியிருக்காங்க. இது தொண்டை நாட்டில் அமைந்த திருப்புகழ். இது விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கத்தில் இருக்குது. அருள்மிகு சுப்பிரமணியர் திருக்கோயில், அற்புதமான ஒரு திருக்கோயில். இது முருகனுடைய திருக்கோயில். இது அனைவரும் இந்த சஷ்டி நன்னாளில் அந்த மயிலம் தலத்து தரிசனத்தையும் அந்த தலத்து திருப்புகளையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழோட நிறைவில் நம்ம கந்தனுடைய தீபாரதனை தரிசனத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம். இந்த மயிலம் கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு கேட்டால், முருகப்பெருமானால் திருச்செந்தூரில் போரில் தோற்கடிக்கப்பட்ட அந்த சூரபத்மன் நம்ம எல்லாம் நினச்சிருக்கோம், அவர் மாமர வடிவில் இருந்தார். முருகன் வேல் போடும்போது ஒரு இரண்டாக அந்த மரம் பிளந்து ஒரு பக்கம் இது மயிலாகவும் சேவலாகவும் மாறியது அப்படின்னு நம்ம வரலாற்றிலேருந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாதிரி போரில் தோற்கடிப்பட்ட அந்த சூரபத்மன் மனம் திருந்தி கந்த பெருமானை வந்து வேண்ட அவர் வந்து மயிலம் இந்த மலைக்கு வந்து மயில் வடிவத்தில் ரொம்ப கடுமையாக வந்து அவர் தவம் செய்கிறாரு. அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வந்து அவரோட தவத்தை மகிழ்ந்து அங்கே வந்து காட்சி தர்றாங்க. அப்போ தான் சூரபத்மன் வந்து தன்னை முருகனோட அந்த வாகனமாக நீங்கள் முருகன் வாகனமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேண்ட மயில் வடிவம் கொண்ட அந்த மலையாக மாறியதுனால இந்த தலத்துக்கு பேர் மயிலம் மயூராசலம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. இந்த தலத்தோட தலவிருட்சம் பார்த்திங்கன்னா நொச்சி மரம், ரொம்ப அபூர்வமானது. இந்த தலத்து இழைகளில் தான் வந்து தினம்தோறும் முருகப்பெருமானுக்கு காலையில் மாலையாகவும் அர்ச்சனைக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. இது எங்கே இருக்குன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான மயில், அந்த மலையே வந்து மயில் வடிவமாக காட்சி தர மாதிரி ஒரு அமைந்த அற்புதமான ஆற்றல் மிகுந்த தலத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். வாங்க திருப்புகழை கேட்கலாம். அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்கள் வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது 47வது தலமாக மயிலம் தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இந்த தலத்தில் வந்து ஒரே ஒரு திருப்புகழ் தான் அருளியிருக்காங்க. இதில் வந்து முருகன்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உன்னோட கையில் உள்ள அந்த தண்டம் பாசக்கயிறு இதோட ஆரவாரம் செய்து என்னை வந்து நெருங்கி யமனுடைய தூதுவர்கள் வந்து வரும்போது என் உயிரை கொண்டு போய்விடும் அந்த நாளில் நீ என்ன செய்யணும் அப்படின்னா உன்னோட மேன்மையான திருவடியை தந்து எனக்கு அருளணும் அப்படிங்கிறத அவர் வந்து இந்த திருப்புகழில் கேட்டிருக்காங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான திருப்புகழ். அதில் என்ன தெரியுதுன்னா, யமன் வரும் முன்னாடி உன்னோட திருவடியை நீ எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப அற்புதமான திருப்புகழை வாங்க நம்ம பார்க்கலாம்.
தன தந்த தானன தானா தானா, தன தந்த தானன தானா தானா, தன தந்த தானன தானா தானா, தன தானா. கொலை கொண்ட போர் விழி கோலோ வாலோ, விடமெஞ்சு பாதக வேலோ சேலோ, குலை கொண்டுலாவிய மீனோ மானோ ஏனோ மானார். குயில் தங்கு மாமொழியாலே நேரே, இழை தங்கு நூலிடையாலே மீதோர், குளிர் கொங்கை மேருவினாலே நானா விதமாகி. உலை கொண்ட மாமெழுகாயே மோகா, அலையம்பு ராசியினூடே மூழ்கா, உடல் பஞ்சபாதக மாயா நோயா அழிவேணோ.
உருதண்ட பாசமொடாராவாரா எனையண்டியே நம நாதூதானோர் உயிர் கொண்டு போய்விடு நாள் நீ மீதாள் அருள்வாயே. அலை கொண்ட வாரிதி கோ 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 என நின்று வாய்விட வேநீர் மாசூர் அணி அஞ்சராசனம் வேறாய் நீராய் இடவேதாள். அவிர்கின்ற சோதிய வாரானீர் சீர் அனலங்கை வேள்விடும் வீரா தீரா அருமந்த ரூபகையே காவேரோர் வடிவாகி. மலை கொண்ட வேடுவர் கானூடே போய் குரமங்கையாள் உடனே மாலாயே மயல் கொண்டுலாய் அவன் தாழ் மீதே வீழ் குமரேசா. மதமிஞ்சு போதக வேலாலா மகிழ் சம்புவே தொழு பாதாநாதா மகிழ் அந்த மாமலை வாழ்வே வானோர் பெருமாளே. உரு தண்ட பாசமொடாராவாரா எனையண்டியே நம நாதூதானோர் உயிர் கொண்டு போய்விடு நாணி மீதாள் அருள்வாயே. மதமெஞ்சு போதக வேலாலா மகிழ் சம்புவே தொழு பாதாநாதா மகிழ் அந்த மாமலை வாழ்வே வானோர் பெருமாளே. மகிழ் அந்த மாமலை வாழ்வே வானோர் பெருமாளே. உயிர் கொண்டு போய்விடு நாணி மீதாள் அருள்வாயே பெருமாளே அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.